வீடு வேணும்னாலும் பாருங்கள், பிரமாதமாக வீடு கட்டி கொடுத்துருக்குறோம்.
Super sir.
ஒரு 95% லோன் ஃபெசிலிட்டியோடு நீங்கள் வீடு கட்டிக்கலாங்க இங்கே.
நீங்க 1 லட்ச ரூபாய் இருந்தா போதும், சூப்பரான ஒரு இடம் வாங்கிடலாம்.
உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லா அப்ரூவலும் முடிச்சு வச்சுருக்கோம்.
Super sir.
நீங்கள் இடம் ப்ளஸ் வீடு 16 லட்சத்துலேருந்தே இங்கே வீட்டு வாங்கிக்கலாம் எங்ககிட்ட இருந்து.
Wow, super. நம்ம erode ல இந்த மாதிரி மிக குறைந்த விலையில வந்து உங்களுக்கான லேண்ட் வேற யாருமே கொடுக்க முடியாது. வணக்கம் மக்களே, நம்ம erode னாலே ஒரு மிகப்பெரிய மஞ்சள் மாநகரம். எஸ், erode தான் வந்து நம்மளோட தமிழ்நாட்டிலே ஒரு டெக்ஸ்டைல் ஹப் அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வியாபாரிகளுமே நம்ம erode டுக்கு தான் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸஸ் டெக்ஸ்டைல்லே வந்து the main hub நம்ம erode தான். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு லேண்ட் ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்ல கிடைச்சா எப்படி இருக்கும்? எஸ், நம்ம அண்ணாமலை கார்டன் தான் உங்களுக்காக ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ்ல இந்த லேண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இது எங்க இருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நல்லா தெரியும். சேலம் டு கோயம்புத்தூர் பைபாஸ்ல விஜயமங்கலம் டோல்கேட் கிட்ட பல்லகவுண்டன் பாளையம் இருக்கு. ஸோ அங்கதான் வந்து நம்மளோட அண்ணாமலை கார்டன் அமைஞ்சிருக்கு. அண்ணாமலை கார்டன்னா யாரோடது அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். எஸ், உங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரிஞ்ச நம்மளோட Jk Developers அவங்களோட தான் அண்ணாமலை கார்டன். இவங்க நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க in and around Erode, Tirupur இந்த மாதிரி எல்லா ஏரியாஸ்லயுமே. ஸோ அவங்க வந்து சூஸ் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் எப்பயுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம JK Developers ஓட MD mister Kumar sir நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசி நம்ம அண்ணாமலை கார்டன் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறோம்மா.
Super sir. நம்ம அண்ணாமலை கார்டன் எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கறத சொல்ல முடியுமா?
வணக்கம், நான் உங்கள் நண்பன் Jk Developers Kumar பேசுகிறேன். நம்ம அண்ணாமலை அருளோட 18வது படைப்பு இது அண்ணாமலை கார்டன். விஜயமங்கலம் டோல்கேட் பக்கத்தில், பல்லக்கவுண்டம்பாளையம் ஊருக்கு பக்கத்தில் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைச்சு கொடுத்துருக்குறோம்.
Super sir. So இங்க இருக்க சைட்ஸ் எல்லாமே டிடிசிபி அப்ரூவ்டா சார்?
இது ப்ராப்பரான டிடிசிபி அப்ரூவலுங்க.
ஓகேங்க,
ரேரா அப்ரூவல் எல்லா அப்ரூவலும் முடிச்சாச்சு. உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே பண்ணக்கூடிய அளவுக்கு எல்லா அப்ரூவலும் முடிச்சு வச்சுருக்கோம்.
Super sir. நம்ம சைட்ல என்னென்ன அமெனிட்டிஸ் எல்லாம் இருக்குங்க சார்?
நீங்களே பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. எல்லா பக்கம் தார் ரோடு அமைச்சு கொடுத்துருக்குறோம். வாட்டர் ஸ்பெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
டேங்க் மூலமாக எல்லா சைட்டுக்கும் வாட்டர் சப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். EB எடுத்து கொடுத்தாச்சுங்க.
super sir. ஓகேங்க.
குழந்தைங்களுக்கு பார்க் வசதி எல்லா வேலையுமே நடந்துகிட்ருக்குது ஆல்ரெடி.
ஆமாம் சார், நானே பார்த்து வந்ததுமே. ஸோ தார் ரோடு எல்லாமே அவ்வளோ அகலமாக இருக்குது. மெயினாக வந்து இங்கே வாட்டர் ஃபெசிலிட்டி எந்த டேப்பில் பார்த்தாலுமே வாட்டர் வருது. அண்ட் மெயினாக நான் பார்த்த வரைக்குமே 3 phase EB line. So இந்த மாதிரி எங்கேயுமே இருக்காது. இந்த மாதிரி எல்லா சைட்டுக்குமே வந்து நீங்கள் 3 phase EB line அமைச்சிருக்கீங்க. ஸோ பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் நீங்கள் வந்து லேண்ட் மட்டும்தான் வாங்க முடியுமா, இல்லை வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் அதை பண்ணி கொடுப்பீங்களா?
இல்லை, கண்டிப்பாக. அதாவது லேண்டு வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க.
சரிங்க,
வீடு வேணும்னாலும் பாருங்கள், பிரமாதமாக வீடு கட்டி கொடுத்துருக்குறோம்.
Super sir.
ஒரு 95% லோன் ஃபெசிலிட்டியோடு நீங்கள் வீடு கட்டிக்கலாங்க இங்கே.
Okay sir.
குறைந்த விலையில் தரமான பொருட்களை கொண்டு நாங்களே கட்டித்தர்றோம் உங்களுக்கு.
Okay sir. எந்த மாதிரி விலையில சார் நாங்க வீடு வாங்க முடியும்? இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு வீடு வாங்கணும்னா என்ன பிரைசிங்ல நீங்க கொடுப்பீங்க?
நீங்கள் இடம் ப்ளஸ் வீடு 16 லட்சத்துலேருந்தே இங்கே வீட்டு வாங்கிக்கலாம் எங்ககிட்ட இருந்து.
வாவ், சூப்பர். 16 லேக்ஸ்ல இருந்தே ஸ்டார்டிங் இருக்குங்களா?
ஆமாங்க.
Wow sir, super. நான் வந்து நம்ம நிறைய சைட்ஸ் நாங்க போய் பார்த்துருக்கோம். பட் இது மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபர் வந்து இங்க மட்டும்தான் இருக்கு. அண்ட் சார், இப்போ நிறைய பேர் வந்து எங்களுக்கு கையில கொஞ்சம் தான் ஒரு பேமெண்ட் இருக்கு, ஸோ எங்களால ஃபுல்லா பண்ண முடியாது.
கையில் 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதுங்க.
ஓ
எங்ககிட்ட வந்தீங்கன்னா வீடு வாங்கிக்கலாம், இடமும் வாங்கிக்கலாம். நீங்கள் Just 1 lakh கொண்டு வந்தீங்கன்னா போதும்.
wow, super sir.
பேலன்ஸ் எல்லாமே நீங்கள் பேங்க் லோன் ஃபெசிலிட்டியில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோங்க.
Okay okay sir. இப்போ லேண்டுக்குமே வந்து நீங்க லோன்ஸ் பண்ணி கொடுத்துருவீங்க.
கண்டிப்பாங்க. லேண்டுக்கு வந்து நாங்கள் இந்த சரௌண்டிங்கில் யாருமே பண்ணுறதில்ல. நாங்கள் 90% வரைக்கும் லேண்டுக்கும் லோன் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
Super sir, super. So கேட்கறதுக்கே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கு நீங்க பண்ணி கொடுத்துருக்க இந்த ஆஃபர்ஸ் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே. நம்ம அண்ணாமலை கார்டன்ல உங்களுக்கு ஒரு சென்ட் 1.79 லட்சத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 399 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அண்ணாமலை கார்டன்ல வெறும் 1 லட்ச ரூபாய் இருந்தா போதும், நீங்க உங்களுக்கான லேண்டை வாங்கிக்கலாம். டவுன் பேமெண்ட்டா 1 லேக் மட்டும் கொடுத்துட்டு பேலன்ஸ் இருக்க பேமெண்ட்க்கு வந்து நம்ம பேங்க்ல இவங்க லோன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லேண்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, வீட்டுக்குமே வந்து லோன்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. லேண்டுக்கு 70% இருந்து லோன்ஸும் அண்ட் வீட்டுக்கு 90% வரைக்கும் லோன்ஸும் வந்து இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெறும் 1 லட்ச ரூபாய் நீங்க கொண்டு வந்தா போதும், நம்ம அண்ணாமலை கார்டன்ல சூப்பரா ஒரு லேண்ட் நீங்க புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக குறைந்த விலையில நீங்க வந்து லேண்ட் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ 1.79 லேக்ஸ்க்கு உங்களுக்கு என்னெல்லாம் அம்யூனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? எஸ், உங்களுக்காக வாட்டர் ஃபெசிலிட்டி, போர்வெல் வந்து ஒவ்வொரு சைட்டுக்குமே அமைச்சிருக்காங்க. மெயினா 30 அடியில ரொம்ப அகலமான தார் சாலை ஒவ்வொரு சைட்டுக்குமே வந்து இடையில வந்து அமைச்சிருக்காங்க. மெயினா இன்னும் ஸ்பெஷலா பாத்துக்கிட்டீங்கன்னா 3 phase EB line, so அதுவுமே வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் மெயினாக நீங்க இங்க லேண்டோட சேர்த்து வீடா வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் அதுக்கான ஆப்ஷனுமே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க உங்களுக்கான டார்ச் வீடு 20 லட்சத்துக்கே நீங்க வாங்க முடியும். அண்ட் இந்த சைட்ஸ் எல்லாமே வந்து டிடிசிபி அப்ரூவ்டான ஒரு சைட்ஸ் தான். ஸோ இவ்வளோ மிக குறைந்த விலையில டிடிசிபி அப்ரூவ்டு சைட்ஸ் நம்ம tirupur லேயே வந்து எங்கேயுமே கிடைக்காது. நம்ம அண்ணாமலை கார்டன்ல மட்டும்தான் கிடைக்கும். ஸோ உடனே கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சைட்டை நீங்க புக் பண்ணிக்கலாம்.